அந்த வெளிப்படுத்தல் பதினேழு பதிமூணு அடுத்து வாசிங்க பார்ப்போம்.
உள்ளவர்கள் இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
ஒரே யோசனை உள்ளவர்கள் இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள். நல்லா கவனிங்க, தங்கள் வல்லமையையும் அதிகாரம். அதிகாரம்னா என்னன்னா அத்தாரிட்டி, அதுதான் படைபலம். உலகம் முழுக்க அமெரிக்கா தன் படைபலத்தை வச்சிருந்துச்சு, வச்சிருக்கு இப்போ. ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவுடைய படைபலத்தை யாருமே மதிக்கிறதில்லை. கவனிச்சுக்கொள்ளுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அமெரிக்காவுக்கு சம்பந்தமே இல்லை. சதாம் ஹுசேன் குவைத்து மேலே ஏதோ பண்ணாரு, உடனே அமெரிக்கா உள்ளே இறங்கி அடிச்சிச்சு. அமெரிக்கானா பயம், யாரும் வரமாட்டாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவை ஹவுத்தீஸ் அடிக்கிறாங்க, அமெரிக்காவை ஈரான் அடிக்குது. திருப்பி அமெரிக்கா அடிக்கவே இல்லை. அமெரிக்கா அடிச்சதுக்கு திருப்பி ஈரான் அடிச்சது, அமெரிக்கா சமாதானமா போலாம் அப்படின்னு சொல்லுது. இதுதான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய நிலைமை. நம் கண்களுக்கு முன்பாக ஒரு வல்லரசு விழும்புகிறது. நீங்க பாப்பீங்கல்ல, பார்வோன் அன்னைக்கு தன் சிங்காசனத்திலிருந்து விழுந்தான். நேபுகாத் சனகரிப்பை அவன் பிள்ளைகள் கொலை செய்து போட்டார்கள். நேபுகாத் நேச்சார் அந்த மண்ணிலே விழுந்தார், ஏழு வருஷம் கடந்தாரு. பெல்சாச்சார் அந்த ராத்திரியிலே கொலை செய்யப்பட்டான். இதுல பைபிள் வாசிக்கிறோம்ல, அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடி அமெரிக்கா விழுகிறது. அமெரிக்காவுடைய வீழ்ச்சி நம் கண்களுக்கு முன்பாக தெரிகிறது. சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் அடிக்குது. இப்போ ட்ரம்ப் பேசிக்கிட்டு தான் இருக்கிறார், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு. எதுவும் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் அவர் வந்தார், இருபதாம் தேதி வந்ததுலேருந்து அவர் சொன்ன எல்லாத்துலேருந்தும் அவர் வாபஸ் வாங்கிட்டார். இந்தியாவுக்கு அப்படி பண்ணுவேன், அவங்களுக்கு இப்படி பண்ணுவேன்னார், எல்லாத்தையும் வாபஸ். இப்போ கடைசியாக ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், யார் யாரெல்லாம் ரஷ்யா கூட சப்போர்ட் இருக்காங்களோ எல்லாருக்கும் டேக்ஸ் போட போகிறோம் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எதுவும் செய்ய முடியல, ஏன்னா அவங்க பவர் போயிருச்சு. இப்போவும் சொல்வேன், அத்தாரிட்டி, அதிகாரம் என்பது கர்த்தருடைய அபிஷேகத்தினால் வருவது, கர்த்தர் கொடுக்கிற அதிகாரத்தினால் வருவதே ஒழிய சும்மா நீங்களே எடுத்துக்க முடியாது. பாருங்க, அத்தோனியா ராஜாவாகணும்னு ஆசைப்படுறார், எல்லாரையும் கூட்டிட்டாரு, பிரபுக்கெல்லாம் அவர்கிட்ட வந்துட்டாங்க. ஆனால் தாவீது சாலமோனை தான் ராஜாவாக்குறாரு. இப்போ சாலமோன்ட்ட ஆளே கிடையாது. இங்க அத்தோனியா கிட்ட பிரபுக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, தாவீது சாலமோனை ராஜாவாக்கினான் என்று அவர்கள் கேள்விப்பட்ட போது அத்தனை பேரும் தங்கள் ஒட்டகங்கள் ஏறி புறப்பட்டு ஓடினார்கள். ஏன் பயந்தான்? சாலமோன் இத்தனைக்கு சின்ன பையன், ராஜா படுத்து கிடக்கிறாரு. அந்த வேர்ட் அத்தாரிட்டி எதுல வருதுன்னா, கர்த்தர் உங்களை அபிஷேகிக்கிறார்ல, அந்த அபிஷேகத்துல தான் அந்த அத்தாரிட்டி வருது. நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, அந்த அத்தாரிட்டி கர்த்தர் கொடுக்கறதுல வருது. அதனால தான் நீங்க லேவியராகமத்தில் வாசிக்கும் போது இருபத்தோராம் அதிகாரத்தில் அவன் தலையின் மேல், இருபத்தொன்னு பனிரெண்டு நினைக்கிறேன், வாசிங்க பார்ப்போம். அவன் தலையின் மேல் கர்த்தருடைய அபிஷேக தைலம் எனும் கிரீடம் இருக்கிறது. இருக்கா? தன் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு புறப்படாமலும்
தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த சூளைச்சலாக்காமலும் இரு குலைச்சலாக்காமலும் இருப்பானாக.
இங்கிலீஷ் மீடியமா? ஏ அப்பா.
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே.
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே.
நான் கர்த்தர்.
அப்ப அபிஷேக தைலம் என்பது என்ன? கிரீடம். கிரீடம்னா என்ன? அத்தாரிட்டி, ராஜா அப்படின்னு அர்த்தம். உங்க மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு தான் மரியாதை, உங்களுக்கு இல்ல மரியாதை. கர்த்தர் உங்களை அபிஷேகித்தா எப்பேற்பட்ட கோலியாத்தும் உங்களுக்கு முன்பாக விழுந்து தான் ஆக வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகிச்சா எப்பேற்பட்ட சவுலும் உங்களை கண்டு பயப்படத்தான் வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகிச்சா எப்பேற்பட்ட ஆகாபும் எலியாவுக்கு முன்பாக பயந்துதான் ஆக வேண்டும். கர்த்தர் உங்களை அபிஷேகித்தா எப்பேற்பட்ட ஏரோதும் யோவான் ஸ்நானகனுக்கு முன்பாக பயந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா அபிஷேகம் அப்படி. அவன் வனாந்தரத்தில் இருக்கிறவன், ஆனா அபிஷேகம் மட்டும் அவன் மேல இருந்துச்சு. இவன் ராஜா, கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி ஏரோது. ஆனால் ஏரோது யோவான் ஸ்நானகனுக்கு பயந்திருந்தான். அதே தான் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் செய்யறாரு. அமெரிக்காவை கர்த்தர் எழுபது வருஷமோ தொண்ணூறு வருஷமோ அபிஷேகிச்சாரு. உலகமே பயந்துச்சு, கர்த்தர் விலகிட்டாரு. இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன நாடு கூட அடிக்குது. அமெரிக்கா நினைச்சுக்கிச்சு நம்ம கிட்ட பணம் இருக்கு, கப்பல் இருக்கு, பிளைட் இருக்கு, சேட்டிலைட் இருக்கு. இப்போ சொல்றேன், அத்தனையும் இருந்து கர்த்தர் இல்லாவிட்டால் நீங்கள் கைவிடப்படுவீர்கள். உங்ககிட்ட ஒருவேளை ஒண்ணுமே இல்லைனாலும் கர்த்தர் ஒருத்தர் உங்களோடு கூட இருந்தார். யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவோட கம்பேர் பண்ணா இஸ்ரேல் ஒண்ணுமே கிடையாது. சின்ன நாடு, குட்டி நாடு, அவ்வளவு ராணுவம் கிடையாது, பணபலம் கிடையாது. ஆனா அந்த ஒரு சின்ன நாட்டை இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற யாருமே எதுவுமே செய்ய முடியல. காரணம், இஸ்ரேல் வல்லமை கிடையாது, இஸ்ரேலின் சேனைகளின் கர்த்தர் பெரியவர். அந்த தேவன் தான் உங்களோடும் என்னோடு கூட இருக்கிறார். அதுதான் இங்க நடக்குது. இன்னைக்கு அமெரிக்காவுடைய எல்லாம் போச்சு, கீழே விழுந்துருச்சு. அதுக்கு மாற்றாக யார் எழும்புகிறான்னு கேட்டீங்கன்னா யூரோ எழும்பி வருகிறது. இப்போ வல்லமை, அத்தாரிட்டி, இந்த வல்லமை யூரோப்புக்கு போகணும். இதை சொல்லும் பொழுது ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறத எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா யூரோப்புக்கு இராணுவமே கிடையாது. யூரோப்புக்கு என்ன கிடையாது? அப்புறம் எப்படி அத்தாரிட்டி வரும்? அவங்க எப்படி உலகத்தை ஜெயிப்பாங்க? இன்னொரு வசனம் வாசிங்க, வெளிப்படுத்தல் பதிமூணு அஞ்சு வாசிங்க.
பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்த யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண. அப்பனா யூரோப்பியன் யூனியன் நாற்பத்தி ரெண்டு மாசம் யுத்தம் பண்ணணும். ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் யுத்தம் நாற்பத்தி ரெண்டு மாசம், மூணரை வருஷம் பண்ணணும். அப்படின்னா ராணுவம் வேணும்ல. அப்ப அவங்க சொன்னாங்க, ஐரோப்பியன் யூனியன் ராணுவமே இல்லையே, எப்படி அவங்க யுத்தம் பண்ணுவாங்க, நீங்க எப்படி அமெரிக்காவுக்கு மாற்றுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனால் ஆவியானவர் உணர்த்தினது அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன வரும்? ஒரு இராணுவம் வரும். அவங்ககிட்ட சொன்னேன், இப்போ வேணா இல்லாமல் இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு இராணுவம் வரும் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு யூரோப்பியன் யூனியனுக்கு இராணுவம் வந்துருச்சு. இங்க இருக்கு பாருங்க, ஐரோப்பியன் யூனியன் ஒரு இராணுவத்தை உருவாக்கி விட்டது. உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவத்தை உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த ஐரோப்பாக்குள்ளேயே மிகப்பெரிய இராணுவ நாடுகள்லாம் இருக்கு. பிரான்ஸு, இப்போ ஜெர்மனி, இவங்கெல்லாம் பெரிய இராணுவம் வச்சிருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, மிகப்பெரிய இராணுவத்தை நாங்கள் உருவாக்கி விட்டோம், it's own army அப்படின்னு இருக்குது. இது பத்திரிகையில் வந்தது. கர்த்தர் சொன்னபடி நல்லா கவனிங்க, கடைசி சாம்ராஜ்யம் எழும்பிருச்சு. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறிடுச்சு. நம் கண்களுக்கு முன்பாக கடைசியாய் எழும்ப வேண்டிய கடைசி சாம்ராஜ்யம் வல்லமை அதிகாரம் ரெண்டுத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற வல்லமை அதிகாரம் அமெரிக்காவுது கீழே விழ தொடங்கிருச்சு, ரெண்டும் கீழே விழுந்துருச்சு. இப்போ அதுக்கு மாற்று உருவாகுது. அந்த இடத்துல தான் நீங்கள் நானும் இருக்கிறோம். ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ரெடி ஆகுது. அந்த ஆல்டர்னேட் கவர்மெண்ட் ரெடி ஆகி அதுக்கு ஒரு சூப்பர் தலைவர் ஒருத்தர் வருவார். அவர் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணினார். அல்லேலூயா. அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ரெடி ஆயிருச்சுன்னா இனி அந்த சூப்பர் தலைவர் பிறக்க போறாருன்னு அர்த்தம் இல்லை. இப்பவே அவர் எங்க இருக்கணும்? ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும். இயேசு கிறிஸ்து ராஜாவாக பிறந்தார். ஒரு நாள் எருசலேமுக்குள்ளே கழுது மேல ராஜாவாக வந்தார். ஆனால் அதற்கு முன்பதாக முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இஸ்ரவேலுக்குள்ளே இருக்கிறார். அங்கே தான் வளர்ந்தார், அங்கே தான் அபிஷேகம் பெற்றார், எல்லாம் அங்கே தான் நடந்துச்சு. நல்லா கவனிச்சு கொள்ளுங்களேன். அதே மாதிரி தான் இப்பவும் அந்தி கிறிஸ்துவானவன் என்கிறதான அந்த கடைசி ராஜா இதே பூமியில் ஐரோப்பாவில் ஏதோ ஒரு இடத்துல இருப்பான். அந்த ஆவி அவன் மேல வந்து இறங்குச்சுன்னா அவன் அந்தி கிறிஸ்துவா வெளியே தெரிவான். இயேசு மேல ஆவியானவர் வந்து இறங்கின உடனே உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு யோவான் ஸ்நானன் கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு என்ன சொல்லி இருந்தாங்கன்னா, எவர் மேல் ஆவியானவர் புறா வடிவில் இறங்குறாரோ அவரே ஆவியினாலும் அக்னியினாலும் அபிஷேகம் பண்ணுகிறவர். அதுதான் அடையாளம். அதே மாதிரி இந்த அந்தி கிறிஸ்து மேல ஒரு ஆவி வந்து இறங்கணும். அது இறங்குறது உலகத்துக்கு அவன் அந்தி கிறிஸ்துவாக வெளிப்படுவான். இப்பவே நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் அவங்க கவர்மெண்ட் ரெடியாக்கி விட்டது, ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அவனை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி அது மேல உட்கார வைப்பாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.